سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ونحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى عز وجل في محكم التنزيل والفرقان القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அல்லாஹ் தஆலா நமது தாய்மார்களை பொருந்திக் கொள்வானாக. இந்த நிசப்தத்தோடு பேசப்படக்கூடிய நல்ல விஷயங்களை கேட்பதற்குண்டான நல்ல வாய்ப்புகளை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ஜமாத்தார்களே, சிறப்பு பேருரை நிகழ்த்துவதற்காக நமது ஊருக்கு அல்ஹம்துலில்லாஹ் சங்கை பொருந்திய ஜாமியா இல்மியா இஸ்லாமிய அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி அரபுக் கல்லூரி நிறுவனத்தினுடைய நிறுவனர் டாக்டர் எம் ஹலீல் அஹ்மத் முனீரி ஹசரத் அவங்க வந்திருக்கிறாங்க. நல்ல பல கருத்துக்களை அவர்கள் நமக்கு வழங்குவாங்க. அதற்கு முன்னால பட்டம் பெறக்கூடிய மாணவியர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மற்றும் எனக்கும் சேர்த்ததாக ஒவ்வொரு வருடமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்தி கொண்டு இன்ஷா அல்லாஹ் ஹசரத் அவர்கள் பேசுவதற்கு நான் இடமளிக்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது துல்ஹஜ் மாதம். இந்த மாசத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த தியாகம், ஒரு குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த தியாகத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கூறும் விதமாக ஒரு சில விஷயங்களை நினைவு கூறுவது, ஒரு சில விஷயங்களை இஸ்லாமிய சமூகம் கடைபிடிக்க வேண்டும் என விதியாக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய ஒரு தாய், ஒரு தகப்பனார், ஒரு பிள்ளை, மூவர்களுடைய ஒட்டுமொத்த தியாகம். அதை எப்படி ஞாபகம் கூறும் விதத்தில் அல்லாஹுக்கு பிடித்த காரணத்தினால் கியாமத்து வரும் வரையிலும் அதை ஞாபகப்படுத்தும்படி இஸ்லாமியர்களான நம்மவர்களுக்கு விதியாக ஆக்கப்பட்டிருக்கிறதோ, அது போன்றுதான் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய இந்த மதரசாவும் இந்த மதரசாவில் பயிலக்கூடியவர்களும் பயின்று முடித்தவர்களும் கியாமத்து நாள் வரையிலும் இவர்களுடைய சேவைகள் பேசப்பட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
கண்ணியத்திற்குரிய சனது பெறக்கூடிய மாணவியர்களே, அவர்கள் குடும்பத்தார்களே மற்றும் ஜமாத்தார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று சனது பெறக்கூடிய இருபத்தி நாலு மாணவியர்களும் அவர்களுக்கு சனதுகள் நாம் கொடுக்கவில்லை. மாறாக சமூகத்தினுடைய பொறுப்புகளை இன்னைக்கு அவர்களுக்கு சுமத்தாட்டப்படுகிறது. சமூகத்தினுடைய பொறுப்புகளை அவர்களுக்கு சுமத்தாட்டப்படுகிறது. இஸ்லாமிய சமூக மக்களின் மேம்பாடு, இஸ்லாமிய சமூக மக்களின் நீண்ட வளர்ச்சி, இதை நோக்கி அவர்கள் உழைப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சனது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. அப்படி பொறுப்புகளை பெறக்கூடிய அந்த மாணவியர்கள் சமூக மக்களிடத்தில் சென்று களப்பணிகள் செய்யும் போது வெறுமன வாய் வார்த்தைகளோ மற்ற விஷயங்களோ இருந்தால் மட்டும் பத்தாது, ஆன்மீகத்தினுடைய பலம் என்பது இருக்க வேண்டும். வார்த்தைகள் வார்த்தைகளாக அல்லாமல் வார்த்தைகள் வாழ்க்கையோடு எப்போது கலக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த வார்த்தைகள் அடுத்தவர்களிடத்துல ஒரு பிரயோஜனத்தை, ஒரு ஒரு பிரதிபலிப்பை ஏற்படுத்துவது. அந்த அடிப்படையில சொல்லுவார்கள், தீனுடைய பணியை செய்யக்கூடியவர்களிடத்துல சுருக்க சொன்னா சுருக்கமாக சொன்னா தீன் பணி செய்யக்கூடியவர்கள் தங்களை காட்டிலும் அடுத்தவர்களை அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். அடுத்தவர்களை அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய வேலைகளை செய்கிறார்கள். அப்படி அடுத்தவர்களை அல்லாஹ்வோடு இணைக்கக்கூடிய வேலைகளை செய்யும் போது அந்த இணைப்பதற்குண்டான அந்த பலங்கள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஆன்மீக ரீதியான பலங்கள் இருக்க வேண்டும். அந்த பலங்கள் இல்லாமல் மற்ற ஒருவரை அல்லாஹோடு இணைப்பது என்பது கடினமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில தான் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் அடுத்தவருக்கு ஒரு விஷயத்தை சொல்லும் போது அந்த வார்த்தைகள் அவரிடத்தில் பலனளிக்க வேண்டும் என்று சொன்னால் இவருடைய வாழ்க்கை என்பது சுத்தமாக இருக்க வேண்டும். வாழ்க்கை சுத்தம் இல்லாமல் வார்த்தைகளில் எந்த விதமான பிரயோஜனத்தையும் பார்க்க முடியாது. அதனால களப்பணி செய்வதற்காக காத்திருக்கும் இந்த இருபத்தி நாலு மாணவிகள், அவர்களை களத்தில் இறக்குவதற்காக இருக்க நம்முடைய பெற்றோர்கள் மற்றும் நம்மவர்கள் அனைவர்களும் நம்முடைய வார்த்தைகளுக்கு வைத்து நம்முடைய வார்த்தைகளுக்கு பிரதிபலிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னால் வாழ்க்கை சுத்தமாக யார் ஆக்கிக் கொள்கிறாரோ அவர்களுடைய வாழ்க்கை தான் சுத்தமாக இருக்கும். வாழ்க்கை சுத்தப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கை சுத்தப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கை சுத்தமாக வாழ்ந்து காட்டியவர்கள் சொல்லக்கூடிய அனுபவ ரீதியான ஒரு ஐந்து விஷயங்கள். ஒவ்வொரு பட்டமளிப்பு விழாக்களிலும் இந்த விஷயங்கள் ஞாபகப்படுத்துவது என்னையும் சரி செய்து கொள்வதற்காக நான் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சுத்தம் கிடைக்கணும், பரிசுத்தம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அஞ்சு விஷயத்தை கடைபிடிங்க, அல்லாஹ் வாழ்க்கையில பரிசுத்தத்தை கொடுப்பான் என்றார்கள். முதலாவதாக சொல்லப்படுகிறது, ஸலாத்துல் லைல், இரவு தொழுகையினுடைய பேணுதலை கடைபிடியுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்தத்தை கொடுப்பார். அகில உலக மக்கள் அனைவர்களுக்கும் நேர்வழி காட்டுவதற்காக, அவர்களுடைய வாழ்க்கை பரிசுத்தப்படுத்துவதற்காக, அவர்களை அல்லாஹ்வோடு இணைப்பதற்காக அனுப்பப்பட்டவர்கள் தான் நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட நமது கண்மணி நாயகம் அவர்களுக்கு அப்படிப்பட்ட கண்மணி நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஐந்து நேர தொழுகை கடமையாக்குவதற்கு முன்னால் கடமையாக்கப்பட்ட ஒரு தொழுகை தான் தஹஜ்ஜத்துடைய தொழுகை. தஹஜ்ஜத்துடைய தொழுகை. எனவே யாருடைய வாழ்க்கை தஹஜ்ஜத்துடைய தொழுகையினுடைய பேணுதல் இருக்கிறதோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வாழ்க்கையில் பரிசுத்தத்தை கொடுப்பான் என்பதாக வாழ்ந்து காட்டியவர்கள் நமக்கு அனுபவ இல்மை, அனுபவ கல்வியை நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறார்கள். இரண்டாவதாக சொல்கிறார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தை அடைவதற்குண்டான இரண்டாவது விஷயமா சொல்கிறார்கள், தவாமுல் ஒது. எல்லா நிலைகளிலும் ஒதுவோடு இருங்கள். எல்லா நிலைகளிலும் ஒதுவோடு இருங்கள். இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட தொழுகையினுடைய விஷயத்தை, இன்ன பிற விஷயங்களை அவங்களுக்கு நாம சொல்லும் போது, என்னங்க தொழுகலையா, ஒரே வார்த்தை, சுத்தம் இல்லை. அது என்னங்க சுத்தம் இல்லை? ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. வாழ்க்கையில எல்லா நிலைகளிலும் ஒதுவோடு, எல்லா நேரங்களிலும் ஒதுவோடு இருந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கடமை விட்டு என்றென்று நாம் பராமுகமாக சத்தியமாக இருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய கடமைகளை விட்டு பராமுகமாக இல்லாமல் இருக்கும்போது நமது வாழ்க்கையில் பரிசுத்தம் இருக்குமா இருக்காதா? அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்திலிருந்து வந்தபோது ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேடினார்களாம். அழைத்து கூறினார்களா, ஓ பிலாலே, நீங்கள் என்ன ஒரு பெரிய காரியத்தை செய்கிறீர்கள், நீங்கள் என்ன ஒரு உயர்ந்த காரியத்தை செய்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை, அது என்னன்னு எனக்கு கொஞ்சம் அறிவிச்சு கொடுங்களேன். ஏன் தெரியுமா? ஏதோ ஒன்று செய்றீங்க, அந்த செய்வதின் காரணத்தினால் நீங்கள் நடந்து போகக்கூடிய ஓசை நான் சொர்க்கத்தில் அல்லாஹ்விடத்தில் பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன்னு சொன்னார். பணிவை உருவான பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கற்றுக் கொடுத்ததை விட இன்ன பிற விஷயங்களை நான் புதிதாக என்ன செய்துவிட முடியும்? இருந்தாலும் எனக்கு பிரத்யேகமாக தெரியக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் எனக்கு ஒது முறிகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் ஒது செய்து கொள்வேன். எப்பொழுதெல்லாம் எனக்கு ஒது முறிகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் ஒது செய்து கொள்வேன். அத்தோடு சேர்த்து தஹிய்யத்துல் ஒதுவாக இரண்டு ரக்கா தொழுதும் கொள்வேன் என்றார். ஆக இரண்டாவது விஷயம், எந்த நேரமும் ஒதுவோடு இருக்கிறது. மூன்றாவது சொன்னார்கள், தக்வல்லாஹ் ஃபிஸ்ஸிர்ரி வல் அலானியா. அல்லாஹ்வை பற்றி உண்டான அச்சம் உங்கள் இதயத்தில் இருக்கட்டும். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, நான்கு நபர்களோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, நீங்கள் தனிமையில் இருந்தாலும் சரி, நான்கு நபர்களோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிற என்ற உணர்வோடு நீங்கள் வாழ பழகிக் கொள்ளுங்கள். வாழ்க்கை என்பது சுத்தமாக இருக்கும் என்பதாக சொன்னார்.
ஹலீல் அகமது ஹசரத் அவங்க ஒரு தடவை பயாங்க சொல்லும் போது சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, நமக்கு மத்தியில என்கிட்ட தக்குவா இருக்கா, அது எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை சுய பரிசோதனை நாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அவங்க சொன்னாங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மொபைலை யூஸ் பண்ணி பாருங்க. இன்னைக்கு வலைத்தளத்தை நெட்டை ஓப்பன் பண்ணிட்டு நாம ஏதோ ஒன்று பார்ப்போம், எது பார்க்கக்கூடாதோ அந்த பலாலாம் இதுல வரும். இருக்குதா இல்லையா? நாம பார்க்கணும்னு நினைக்க மாட்டோம், எதை பார்க்கக்கூடாதோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வரும். இப்ப சொன்னாங்க, அந்த மாதிரி வரக்கூடிய சமயத்துல கை தட்டி விட்டுருச்சு. மேல நாலு பேர் கூட இருந்தாங்கன்னு சொன்னாங்க, மேல போயிடுச்சு. போனதுக்கு பின்னால உங்க மனசை பாருங்கன்றான், உங்க உள்ளத்தை பாருங்க, உள்ளத்தினுடைய நிலைமைகளை பாருங்க. ரோட்ல நான் போயிட்டு இருக்கிறேன், போயிட்டு இருக்கும்போது ஓரமா தான் போறேன், ஒரு வேகமா ஒரு வண்டி அல்லது ஒரு பஸ் ஒரு கார் என்ன உரசிக்கிட்டு போச்சு. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இன்னும் கொஞ்ச நேரம், ஒரு கொஞ்ச நேரம் நான் தாமதிச்சிருந்தேன்னு சொன்னா நான் காலி ஆயிருப்பேன். அப்ப அந்த உள்ளத்துல ஒரு மாதிரியான பய உணர்வு ஏற்படுது இல்லையா, அந்த மாதிரி அதை மேல தள்ளி விட்டுட்டோன்னே அந்த உணர்வு உங்க உள்ளத்துல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா தக்குவா இருக்குன்னு அர்த்தம். அந்த ஒரு உணர்வு இருந்துச்சுன்னு சொன்னா தக்குவா இருக்குன்னு விளங்கிக்கங்க. அதை தவிர்த்து பாக்குறீங்க, அதை தள்ளியாச்சு, பக்கத்துல ரெண்டு பேர் இருக்காங்க, இப்ப அந்த ரெண்டு பேர் இல்லை, ஆஹா இன்னொரு தடவை பார்த்திருந்தா நல்லா இருக்குமே, இன்னொரு தடவை பார்த்திருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு உள்ள சொல்லுச்சுன்னா இன்னும் தக்குவாக்க அந்த உள்ள பழகலை, இன்னும் வரல. அப்ப நீங்களே உங்களுடைய அந்த மொபைல் மூலமாக உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அச்சம் என்பது நாலு பேருக்கு முன்னால் இருக்கும்போது ஒரு விஷயத்தை பயப்படுறது என்பது கிடையாது. யாரும் பார்க்காத நிலையில், யாரும் இல்லாத நிலையில் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அந்த உணர்வுகளோடு எல்லா பயங்களும் ஏற்படக்கூடிய விஷயம் இருக்கிறது. இது மனிதனுடைய வாழ்க்கையில் பரிசுத்தத்தை கொடுக்கும் என்பதாக சொன்னார். உலகத்தில் ஏற்படக்கூடிய அத்தனை தவறுகளுக்குமே இன்று காரணம் என்னங்க? அத்தனை தவறுகளுக்கும் காரணம் படைத்த ஒருவன் என்னை பார்க்கிறான் என்ற அச்ச உணர்வு இல்லாதது தானே. படைத்த ஒருவன் என்னை பார்க்கிறான் என்ற அச்ச உணர்வு இல்லாதது தானே. அது வந்துருச்சுன்னா வாழ்க்கை சுத்தமாக இருக்கும், உலகம் சொர்க்கமாக ஆகும். நான்காவதாக சொன்னார்கள், அல் அக்லு வ ஷுர்பு லிஇபாதத்தில்லாஹி தஆலா லா லிஷஹவத். சாப்பிடுறோம், குடிக்கிறோம். இந்த சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அதிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய சக்திகள், அதிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய எனர்ஜி மூலமாக நான் அதை இறைவனுடைய வழிபாட்டிற்கு பயன்படுத்துவேன் என்ற நீயத்தோடு சாப்பிடுவது, குடிப்பது. அந்த நீயத்தோடு செய்யும். அந்த நீயத்து இல்லாம இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிட்றத பார்த்துருக்குமா இல்லைங்களா? சாப்பாடு தட்டுல வச்சிருப்பாங்க, அவன் என்ன சாப்பிட்றானே தெரியும் போது இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான், எடுத்து வாயில வைக்கிறான், சாப்பாடை வைக்கிறானா வேற எதை வைக்கிறானா தெரிய மாட்டேன்.
அப்புறம் எப்படி அது உள்ள போகும்? அதுல இருந்து கிடைக்கப்படக்கூடிய எனர்ஜி இறைவனுடைய வழிபாட்டுக்கு எப்படி பயன்படுங்க? எப்படி பயன்படும்? ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய அதிலிருந்து கிடைக்கப்படக்கூடிய எனர்ஜிகள் நம்முடைய ரத்தங்கள்ல கலக்குது. ரத்தம் என்பது நரம்பு மண்டலத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதே ரத்தத்துல தான், அதே நரம்பு மண்டலம் தான் ஷைத்தானும் ஓடிக்கொண்டிருக்கிறான். இன்ன ஷைத்தான எஜிரி மஜிரத்தமல் இன்சான், ஷைத்தானாகப்பட்டவன் மனிதனுடைய ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறான். அப்ப நாம கொஞ்சம் கவனக்குறைவா இருந்தோம்னு சொன்னா நம்முடைய எனர்ஜி அவன் பயன்படுத்திட்டு போயிடும். அப்புறம் வாழ்க்கையில எங்க பரிசுத்தம் கிடைக்கும்? எனவே பரிசுத்தத்திற்கு உண்டான நாலாவது விஷயமாக சொன்னார்கள், சாப்பிடும் போதும் குடிக்கும் போதும் இதிலிருந்து கிடைக்கிற எனர்ஜி நான் அல்லாஹ்வுடைய வழிபாட்டிற்கு பயன்படுத்துகிறேன். அதனால தான் நபி அழகா சொல்லி கொடுத்தாங்க, நீங்க சாப்பிடும் போது பிஸ்மில்லா அலா பரக்கத்தில்லா என்று சொல்லி சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடித்த உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸகானா வஜஅலனா மினல் முஸ்லிமீன் துஆ ஓதுங்க. இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிடும் போது துஆ ஓதுறோம். சாப்பிட்டு முடிச்ச பிறகு எத்தனை பேர் துஆ ஓதுறோம்? சாப்பிட்டு முடிச்ச உடனே எத்தனை பேர் துஆ ஓதுறோம்? அந்த மாதிரி செய்யும் போது வாழ்க்கையில் சுத்தம் கிடைக்கும். ஐந்தாவதாக சொன்னாங்களா, அஸ்ஸிவாக், மிஸ்வாக்கு செய்வது. நபி அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துகளிலும் அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு வலிமையை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான். அதுல ஒரு சுன்னத்து தான் சொன்னாங்க, அஸ்ஸிவாக், மிஸ்வாக். நபி அவர்களுடைய மௌத் வரையிலும் கடைபிடிக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக இது பார்க்கப்படுகிறது. ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்களுடைய மரண வேளையினுடைய நிகழ்வுகளை சுட்டி காட்டுகிறார்கள். நபி அவர்களுடைய கடைசி தருவார், அன்னை அவர்களுடைய இல்லத்தில் அன்னை அவர்களுடைய தொடை மீது நபி அவர்களுடைய தலை இருக்கிறது. அந்த நேரத்தில் நபி அவர்களை காண ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா அவர்களுடைய சகோதரர் அப்துல் ரஹ்மான் உள்ளே வருகிறார். நபி அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்களுடைய பார்வை ஹஸ்ரத் அப்துல் ரஹ்மான் அவர்களுடைய பாக்கெட்டின் மீது விழுவதை ஹஸ்ரத் ஆயிஷா சித்திகா உற்று நோக்குகிறார். நபி அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள், ஒவ்வொரு நேரமும் கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்கள் தன் சகோதரரை அழைத்து அவரை பாக்கெட்டில் இருக்கக்கூடிய மிஸ்வாக், நபி அவர்களுடைய பார்வை அவங்க பாக்கெட்ல ஏன் விழுந்துச்சு? அவருடைய பாக்கெட்ல மிஸ்வாக் இருந்துச்சு. அதை வாங்கி தன்னுடைய வாயில் வைத்து மிருதுப்படுத்தி அதை நபி அவர்களுக்கு கொடுத்தார்களாம். இதை பெருமையாக சொல்வார்களாம், நபி அவர்களுடைய கடைசி தருவாயில் என் எச்சிலோடு நபியின் அவர்கள் எச்சில் கலந்தது என்பதாக. நபி அவர்கள் மௌத் வரையிலும் கடைபிடித்த ஒரு சுன்னத் மிஸ்வாக்குடைய சுன்னத்தாக இருக்கிறது. எனவேதான் வாழ்ந்து காட்டியவர்கள், வாழ்க்கையில் பரிசுத்தத்தை அனுபவித்தவர்கள் சொல்லக்கூடியது, வாழ்க்கையில் யார் இந்த ஐந்து விஷயங்களை கடைபிடிக்கிறார்களோ, அதிலும் குறிப்பாக மார்க்கப்பணி செய்கிறார்களோ, களப்பணிகள் செய்கிறார்களோ, அவர்களிடத்தில் இந்த அஞ்சு விஷயம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவர்கள் வாழ்க்கை சுத்தமாக இருக்கும். அதன் மூலமாக அடுத்தவர்களை சுத்தப்படுத்துவது எளிதாக இருக்கும் என்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே பட்டம் பெறக்கூடிய முபல்லிகாக்களே, முஅல்லமாக்களே, அவர்களை ஈன்றெடுத்த பெற்றோர்களே, இந்த ஐந்து விஷயத்தில் வந்திருக்கக்கூடிய நம்மவர்களும் கடைபிடித்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையும் பரிசுத்தமாக இருக்கும். பரிசுத்தமானவர்களையும் பரிசுத்த வாழ்க்கையும் அல்லாஹு தாலா பிரியப்படுகிறான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹு தாலா பரிசுத்தமானவர்களை நேசிக்கிறான், பிரியப்படுகிறான். எனவே அப்படிப்பட்ட இறைவன் நேசிக்கக்கூடியவர்களுடைய கூட்டத்தில் பட்டம் பெறக்கூடிய மாணவிகளையும் பெற்றோர்களையும் வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.